ஒரு மாவட்ட செயலாளரை கூப்பிடாம, மாவட்ட செயலாளர் பேர் போடாம, படம் போடாம, அதை நான் திருப்பி சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு எனக்கு. இந்த பதவியில இருக்கலாம், இல்லாம கூட விட்டுட்டு போயிடலாம்னு கூட நினைக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் உறுப்பினர் கார்டு கூட இல்ல, எனக்கு தெரியும். இந்த பதவிக்கு எப்படி வந்தாங்கன்னு தெரியும். இறக்கும் பொழுது ஒரு கருப்பு சிவப்பு கொடி என் மேல் முகர்த்தி இருந்தால் போதும் என்ற எண்ணத்தோடு தான் நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். இன்னொரு சின்ன கருத்து, நிறைய இடத்துல நான் தொடர்ந்து கூட்டம் ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அதை முதன்மை செயலாளர் தான் கண்டிப்பாக கவனிக்கணும். ஒரு மாவட்ட செயலாளரை கூப்பிடாம, மாவட்ட செயலாளர் பேர் போடாம, படம் போடாம, அதை நான் திருப்பி சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு எனக்கு. இந்த பதவியில இருக்கலாம், இல்லாம கூட விட்டுட்டு போயிடலாம்னு கூட நினைக்கிறேன். கட்சியில பதவிக்கு மரியாதை, ஆளுக்கு மரியாதை இல்லை, பதவி அந்த பொறுப்புக்கு தான் மரியாதை. ஒரு கூட்டம் நடத்துறாங்க என் சொந்த ஊர்ல, அதெல்லாம் எப்படி இவர்கள் இந்த இயக்கத்திற்கு பணியாற்ற போகிறார்கள் என்பது எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. தலைமை இந்த அளவுக்கு ஒருங்கிணைச்சு செய்யணும்னு சொல்றாங்க, அவங்களுக்கெல்லாம் உறுப்பினர் கார்டு கூட இல்லை, எனக்கு தெரியும். இந்த பதவிக்கு எப்படி வந்தாங்கன்னு தெரியும். ஆனால் நான் பேரையோ யாரையும் அசிங்கப்படுத்துவதற்காக சொல்லவில்லை. பொறுப்பு, நான் இந்த இடத்தில் இருந்தால் முதன்மை செயலாளருக்கு நான் கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கணும். எனக்கு ஒன்றிய செயலாளர் மற்ற நிர்வாகிகள் கொடுத்தால்தான் ஒரு கட்டுப்பாட்டு, இது இராணுவ கட்டுப்பாடு உள்ள இயக்கம் என்று சொல்கிறார்கள். அண்ணா கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை வலியுறுத்தி இந்த இயக்கத்தை ஆரம்பித்தார். தலைவர் கலைஞர் மிகவும் வலிமையோடு இந்த இயக்கத்தை எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் நடத்தி கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு இருக்கிற தலைவர் பெரியாரையும் மிஞ்சிய தலைவர், அண்ணாவையும் மிஞ்சிய தலைவர், கலைஞரையும் மிஞ்சிய தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பின்னாடி இந்த இயக்கத்தை நடத்த போற இளைஞரணி தலைவராக இருக்கிற, வருங்கால தலைவராக இருக்கிற, இன்னும் ஒரு 50 ஆண்டுக்கு இந்த கட்சியை நல்லா வலுவா நடத்தக்கூடியதுக்கு நமக்கு தலைவர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கார். வேற எந்த கட்சிக்காரனும் இந்த மாதிரி மார்த்தட்ட சொல்ல முடியாது. சொல்லக்கூடிய திறமையும் தகுதியும் உள்ளவர்களாக வளர்த்திருக்கிறார்கள் இந்த தொண்டர்களை. அப்பேற்பட்ட இயக்கத்தில் இப்படி போல சில புல்லுருவிகள் செய்கிற செயல் யார் சொல்லி கொடுத்து அவங்க செய்யறாங்க? இதற்கு காரணம் எனக்கு தெரிய வேண்டும். இந்த பதவி எனக்கு பெரிதல்ல, நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிக்கொண்டு எந்த காலத்திலும் இந்த கட்சிக்கு துரோகம் வைரமணி செய்ய மாட்டான். இறக்கும் பொழுது ஒரு கருப்பு சிவப்பு கொடி என் மேல் முகர்த்தி இருந்தால் போதும் என்ற எண்ணத்தோடு தான் நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். இயக்கம் வெற்றி பெற வேண்டும். இன்றைய காலகட்டத்தை யோசித்து பாருங்கள். தலைமை எவ்வளவு அக்கறையாக இந்த பணிகளை நமக்கு தொடர்ந்து சொல்கிறார்கள் என்பதை நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்களுக்கெல்லாம் பூத்து பிரிச்சு கொடுத்திருக்கிறாங்க. நான் இதை சொல்றேன், லால்குடி தொகுதி, திருச்சி மேற்கு தொகுதியை பொறுத்தவரையில் எளிமையான பூத்துன்னு 160 பூத்து கொடுத்துருக்காங்க. ஈஸியா திமுக ஓட்டு வாங்கிடும் மேற்கு தொகுதியில 160 பூத்துல. இது தலைமை கழகத்திலிருந்து கொடுத்த ரிப்போர்ட். அடுத்தது சாதகமான பூத்துகள் 42 பூத்து ஃபேவரபிளா இருக்கு. அப்ப இந்த 202 பூத்து, 270 பூத்துல 202 பூத்து மேற்கு தொகுதியை பொறுத்தளவுல ரொம்ப சிறப்பா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து நம்ம ஒரு சாதாரண முயற்சி செஞ்சாவே போதும், ஜெயிச்சிருவோம். ஆனால் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய பூத்துகள் 50 பூத்து. 50 பூத்து, அந்த பூத்து நம்பர்லாம் கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் உங்களுக்கு முதன்மை செயலாளர் சொல்லுவாரு, நாங்களும் திருப்பி உங்கள்கிட்ட வந்து பார்ப்போம். அந்த 50 பூத்தில் கண்டிப்பாக கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அப்புறம் சாதாரணமாக கவனம் செலுத்த வேண்டிய பூத்து 16 பூத்து, கடினமான பூத்து ரெண்டே ரெண்டு பூத்து. நான் அதை மட்டும் மேற்கு தொகுதியை மட்டும் பார்த்தேன் என்னான்ட்டு. அந்த 2 பூத்து என்னன்னா தில்லை நகர். அது ஏன்னா ஓட்டு போடவே வரமாட்டேங்கிறாங்க. அங்க இருக்க இப்ப நிறைய பேர் ஓட்டு போடவே வரலங்கிறதுனால அந்த 2 பூத்து கடினமான பூத்துன்னு போட்டிருக்காங்க. இது மேற்கு தொகுதியோட நிலவரம். அடுத்தது லால்குடி தொகுதியோட நிலவரம். எளிமையான பாகம்னு 251 பூத்துல 44 பூத்து தான் ஈஸியா இருக்கும் திமுகவுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சாதகமான பூத்துங்கிறது ஒரு 45, கிட்டத்தட்ட 90 பூத்து லால்குடியில நல்ல ஆட்டோமேட்டிக்கா திமுகவுக்கு நல்லா வலுவா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய பூத்து 63 பூத்து, கவனம் செலுத்த வேண்டிய பூத்து 73 பூத்து, கடினமான பாகம்னு சொல்லியிருக்கிறது வந்து 26 பூத்து. ஏன்னா லால்குடி தொகுதி 4 முறை வெற்றி பெற்றிருந்தாலும் இதுல நீங்க நல்லா கவனமா பார்க்கணும். மேற்கு தொகுதியை தவிர அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய பூத்து அதிகமாக இருக்கிறது லால்குடியில் இருக்கு. அது எந்தெந்த ஊரு எப்படி ஓட்டு போடுவாங்க, எந்த சமுதாயம் எப்படி இருப்பாங்க, எலெக்ஷன் வந்தோன்னே அதுக்கோட ட்ரெண்ட் என்ன ஆகுங்கிறத ஒன்றிய செயலாளர்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கெல்லாம் புது ஒன்றிய செயலாளர், நாங்கள் அமைச்சரோடு நான் செயல்பட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட 80லேருந்து தேர்தலில் பார்த்துருக்கேன். இதை ஒவ்வொரு இதுலையும் சொல்றேன். எந்த பூத்தை வேணாலும் கடினமான பூத்தை ஒரு 10 பூத்தை வைரமணிகிட்ட கொடுங்க, வைரமணி அதில் கூட ஓட்டு வாங்கி தரலன்னா நான் திருப்பி இந்த பதவி பொறுப்பு வேண்டாம். அந்த சேலஞ்சபிள் ஒவ்வொருத்தருக்கும் மனசுல இருக்கணும். உங்கள்கிட்ட கொடுத்த பூத்தை உறுதியாக ஜெயிக்க வைக்கணுங்கிற இலக்கு உங்களுக்கு இருக்கணும். அப்ப அந்த இடத்துல போய் எப்படி செயல்படணுங்கிறது அப்பதான் உங்களுக்கு தெரியும். அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பட்டால்தான் நமக்கு வாக்கு கிடைக்கும். அதனால கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி. திருவரங்கம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவுல நமக்கு சாதகமான பாகம்னு சொல்லியிருக்கிறது 40 பாகம் தான் சொல்லியிருக்கிறாங்க. எளிமையான பாகங்கிறது வந்து ஒரு 64 பாகம் சொல்லியிருக்கிறாங்க. 54 பாகம், மொத்தம் 94 பாகம். அங்கதான் அதிக பூத்து, 339 பூத்து இருக்கிறதுல நமக்கு வந்து கிட்டத்தட்ட 90 பூத்து, 95 பூத்து தான் நமக்கு சரியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 3ல் 1 பாகம் தான் சரியா இருக்கு. கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய பூத்து 85 பூத்து.
கவனம் செலுத்த வேண்டிய பூத்து 74 பூத்து, ரொம்ப கடினமான பூத்து 86 பூத்து கொடுத்துருக்காங்க ஸ்ரீரங்கம் தொகுதியில். 3ல் 1 பங்கு பூத்து கடினமான பூத்துன்னு கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நம்ம கவனம் செலுத்த வேண்டியதுன்னு தான் சொல்கிறேன். உங்களுக்கு தொடர்ந்து அதோட பாகம் என்ன கொடுத்துருக்காங்க நான் அந்தந்த ஒன்றிய செயலாளருக்கு சொல்கிறேன். அப்புறம் மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், சட்ட எல்லாத்துக்குமே தொகுதி பார்வையாளர் எல்லாத்துக்குமே எந்த பூத்தை ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் அதை ஏன் பதவிக்கு மரியாதை கொடுக்கணும், எங்களை வச்சு செய்யணும்னு சொல்கிறேங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ எனக்கு அந்த பூத்து கொடுத்துருக்காங்க, என் சொந்த ஊரில் இப்படி செய்கிறாங்கன்னா நாளைக்கு அந்த பூத்தில் போய் நான் வேலை செய்கிறப்ப என்ன ஆகும்? இது மாதிரி நான் இவங்களை விட்டுட்டு போய் செஞ்சானா நல்லா இருக்குமா? கட்சிக்கு ஒற்றுமை தான் முக்கியம். இந்த தேர்தல் காலகட்டத்தில் அது மாதிரி நடந்துட விடக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் எந்த பாகம்னு கொடுத்துருக்குறாங்க. அந்த பாகத்தின் அடிப்படையில் நீங்கள் கண்டிப்பாக செய்து இந்த 26 தேர்தலில் தலைவர் என்ன இலக்கு கொடுத்திருக்கிறாரோ, இந்த மண்டல பொறுப்பாளர் என்ன கொடுக்கிறாரோ அந்த செயல்கள் எல்லாம் செய்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.